ஏற்கனவே ராசியில வந்து அமர்ந்திருக்கக்கூடிய கேது, ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இப்போ பத்தாததுக்கு அஷ்டமத்து சனியா சனி பகவான் எட்டாவது இடத்துல வந்து மறைய போறாரே அப்படின்னு சொல்லி சிம்மராசிக்காரர்கள் மனசுல ஒரு பெரிய கலக்கத்தோட இருந்திருப்பீங்க. பட் கவலையே பட வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு நிலையான திருப்பத்தையும் தரக்கூடிய அற்புதமான வருடமாக அமைய காத்திருக்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதற்கு முதல் முக்கிய காரணம், மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீடான அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் அஷ்டம சனியா ஆரம்பிச்சாலும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவோட பலன் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் சிம்மராசிக்காரர்களை யாராலையும் தொட முடியாதுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் என்பது சிம்மராசிக்கு ஒரு மிகச்சிறந்த காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே சிம்மத்தை நான் பல தடவை சொல்லியிருப்பேன், தனிப்பட்ட முறையில் உங்க வாழ்க்கையை செதுக்கி வாழக்கூடியவர்கள் நீங்க. இந்த லாஸ்ட் ஒரு வருஷம் நீங்க கத்துக்கிட்ட பாடம் என்பது வாழ்க்கையில யாருமே கற்றுக் கொடுக்காதது. குறிப்பா ஒரு வருஷம்ன்றதை விட இந்த ஒன்றரை வருஷமாவே லைஃப்ல நிறைய லெசன்ஸை கடவுள் கற்றுக் கொடுத்தார். அதுலேயும் குறிப்பா இந்த எட்டு மாசம் வாழ்க்கையில பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அதுக்கு முதல் காரணம் ராசியில வந்து அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான். கேது ராசியில வந்துருச்சுன்னா ஞானத்தை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும். யார் சரி யார் தப்பு, எது நல்லது எது கெட்டது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, எது செஞ்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றதெல்லாம் நிறைய லெசன்ஸை கொடுத்துட்டார். பல பேர் வந்து உண்மையை சொல்லணும்னா அந்த ராகுகேது பயிற்சி ஆனதுல இருந்து நிம்மதியை தொலைச்ச சிம்மராசிக்காரர்கள் தான் அதிகம். தூக்கம் இல்லாம இருக்கு சார், மனசுல தேவையில்லாத சிந்தனையா இருக்கு சார், அதீத டெப்ரெஷனோட நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், எதை எடுத்தாலும் தேவையில்லாத பயம் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு தான் புலம்பிட்டே இருந்தீங்க. நம்பி பேசுறவங்க கூட நமக்கு அகேன்ஸ்டா மாறுறாங்க. கட்டின கணவனா இருந்தாலும் எதிரியா இருக்காரு, மனைவியா இருந்தாலும் எதிரியா இருக்காங்க, அல்லது ஒரு காதலர்களா இருந்தா கூட பிரச்சனையா தான் போயிட்டே இருக்கு அப்படின்னு தான் கடந்த ஒரு வருடங்களாகவே சிம்மராசிக்கு பலவிதமான சூழலியல் மாற்றங்களை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டே இருந்தது. பட் கவலைப்பட வேண்டாம். லாபத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். அஷ்டமத்து சனி மார்ச்சுக்கு பிறகு தொடங்கினாலும் ராசிக்கு பன்னெண்டுல வந்து உச்சமடையக்கூடிய குரு பகவான் நேரடியா சனி பகவானை தன்னுடைய உச்ச வீடான கடகத்துல இருந்து பார்க்கிறார். இந்த சனி பகவான் அமரக்கூடிய இடமும் யாரோட வீடுன்னா குருவோட வீட்டுல இருக்கிறதுனால இந்த அஷ்டமத்து சனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு கிட்டத்தட்ட எதுவுமே உங்ககிட்டயே நெருங்காதுங்க. ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் முடிகிற வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல நல்ல நேரம் தான். நீங்க எதெல்லாம் கை வைக்கிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். குறிப்பா குடும்பத்துல லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துல இருந்து வந்த பல்வேறு விதமான நெருக்கடிகளும் சிக்கலான சூழல்களும் சரியாகும். குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், அமைதி, தெளிவு, ஒரு ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சியான சூழலையே நம்ம வீட்டுல பார்க்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள்லாம் கடவுள் புண்ணியத்துல குடும்பத்துல பல சுபகாரியங்களை பண்ணி மகிழக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். பணம் சார்ந்த விஷயத்துல பொருளாதார நெருக்கடியில மாட்டிக்கிட்டு நான் தவிச்சிட்டு இருக்கிறேன், கையில பத்து ரூபா காசு இல்லாம இருந்தது, அடுத்தவங்களுக்கு நான் செலவு பண்ணிட்டு ஏன் தேவையை பார்த்துக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். நண்பர்களால பிரச்சனையா இருந்தது, அண்ணன் தம்பி கூட எங்களை புரிஞ்சுக்கல, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவுகளோட நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் குடும்ப உறவுகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள்லாம் மாறி ஒரு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலமாக ஏற்படுத்தும்.
பிரிந்து வாழ்ந்த நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. புதிய தொழில் முதலீடுகள் இந்த காலகட்டங்களில் பெருகும். ஏற்கனவே ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்கிறேன், இன்னும் ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைச்சதுன்னா நான் டக்குன்னு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்த்திராத உதவிகள் இந்த காலகட்டங்களில் கிடைத்தே தீருங்க. ரொம்ப முக்கியமா நாலாவது வீட்டை குரு பார்க்கறதுனால மே மாசத்துக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டி குடி போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு புதிய சொத்து உங்க பேர்ல பதிஞ்சே தீருவீங்க அடுத்த ஒரு வருஷத்துல. அதுக்கு நிச்சயமாக நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. புதிய வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதிய வாகன சேர்க்கைகள் அமையக்கூடியதாக இருக்கும். அம்மாவனுடைய உடல் நலம் முன்னேறும். உடல் நலத்திலிருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். தாயை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தவங்க தாயோடு சேரக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். அல்லது அம்மா வந்து நான் என் பிள்ளைய நினைச்சு வருத்தப்படுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வருத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு மாறி போய் சந்தோஷமான சூழல் குடும்பத்துல அமைஞ்சே தீருங்க. குறிப்பா கடன்ல வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாத கஷ்டப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன் படிப்படியா தானாவே அடைஞ்சிரும் இந்த வருஷத்துல. உடல்ல வந்து பல்வேறு விதமான சரும நோயில தவிச்சிட்டு இருக்கிறவங்க, எலும்பு நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள், அல்லது தூக்கமின்மையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வருஷம் என்பது ஒரு பரிபூரண தெளிவை கொடுத்து நான் மேற் சொன்ன எல்லா விஷயங்களையும் நல்ல பலனை உங்களுக்கு தரப்போறார். ரொம்ப முக்கியமா கல்யாண வாழ்க்கை, குடும்ப விஷயத்துல லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாவே சிம்மராசிக்கு பல நெருக்கடிகள் இருந்திருக்கும். அது வந்து கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்யாண தடை வந்திருக்கும். புதிதா திருமணம் ஆனவர்கள் இந்த ரெண்டு வருஷத்துல ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்லாம் நிறைய புலம்புனீங்க. நமக்கு தகுதியான உறவா இல்லையோ, நமக்கு தகுதியான அன்புக்குரியவர்களாக இல்லையோ, அல்லது நம்ம அன்பை கொடுத்தாலும் நம்மள்ட்ட சரியான அன்பை அவங்க கொடுக்காம இருக்காங்களே அப்படின்லாம் நிறைய புலம்பிட்டு இருந்தீங்க. வயதான சிம்மராசிக்காரர்கள் கணவன் மனைவிக்குள்ளே உடல் ரீதியான சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. நம்ம நேரப்படி கணவனுக்கு சரியில்லையோ, கணவன் நேரப்படி நமக்கு சரியில்லையோ, என்னதான் இதுல பிரச்சனை அப்படின்னு தெரியாம போயிட்டு இருந்தது அப்படின்லாம் நிறைய புலம்புகள் இருந்தது. அதுலயும் பல பேர் காதலர்களுக்குள்ளே இந்த பீரியட் வந்து நிறைய பிரிவை கொடுத்தது. நான் ரொம்ப நேசிச்சோம், ரொம்ப பாசமா இருந்தோம், நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த பீரியட்ல ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் சண்டை போட்டுட்டு அவ்வளோ பெரிய விமர்சனத்தையும் பழியையும் என் மேல சொல்லிட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேர் புலம்பியிருப்பீங்க. அதுக்கு காரணம் ஏழாவது இடத்துல ராகு, எட்டுல வரக்கூடிய சனி. இந்த ரெண்டு விஷயத்துல உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆனா ஒரு பெரிய நல்லது என்ன அப்படின்னா குரு பார்க்குற இடம் ரொம்ப நல்லா இருக்கு. வருஷ தொடக்கத்துல மே வரைக்கும் ஏழாவது வீட்டை குரு பார்க்கிறாரு. அதன் பிறகு உச்சமடையக்கூடிய பன்னெண்டாம் இடத்து குரு உங்களுடைய ஜாதகப்படி எட்டாவது வீட்டை பார்க்கிறார், சனியை பார்க்கிறார். இருந்தாலும் கொஞ்சம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு கவனமா இருங்க. கணவன் மனைவியா இருந்தா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா சண்டை வரும். காதலர்களா இருந்தா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா உங்களுக்குள்ள பிரிவுகள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் அன்வான்டான அஃபேர்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப் சிம்மராசிக்கு வரும். அதில் கவனமா இருங்க. யாரோடு பேசினாலும் பழகினாலும் கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க உங்களை வச்சு என்ன சாதிக்கலாம், உங்கள்கிட்ட பழகிறதுனால என்ன கிராப் பண்ண முடியும், இந்த மாதிரியான எண்ணத்தோடு தான் பழகுவாங்க. அதிலெல்லாம் தயவு செஞ்சு கவனமா இருங்க. புதிய நபர்கள்ட்ட அறிமுகமாகும் போதும், புதிய நபர்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கும் போதும், புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடும் போதும் ஒண்ணுக்கு நாலு முறை யோசிச்சுட்டு நீங்கள் செயல்படுத்துதல் ரொம்ப நல்லது. இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா பர்சனல் லைஃப் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்கள் மனசாட்சிப்படி உங்கள் மனசுக்கு மட்டுமே தெரிந்த விஷயங்கள் எது உங்கள் மனதை எந்தெந்த விஷயங்கள்லாம் மனசாட்சிப்படி பாதிக்கும் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எட்டாம் இடத்தில் பார்க்கக்கூடிய குரு பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி பண்ணும். ஏற்கனவே கடன் கொடுத்துட்டா அந்த கடன் வரும். வாங்கின கடனை அடைக்க முடியலன்னா அந்த கடனை திரும்ப அடைக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நமக்கு லாபம் கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் குரு உச்ச பார்வை வரும் பொழுது கண்டிப்பாக பெரிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கடைசி நிமிஷத்துலையாவது உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல தீர்ப்பு கிடைத்து உங்களை காப்பாற்றக்கூடிய நிலை உருவாகும். பூர்வீகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் சரியாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அற்புதமான புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் உங்களை அலங்கரிக்கக்கூடியதாக அமைந்தே தீரும். அதுலேயும் குறிப்பாக பல பேர்த்துக்கு அரசாங்க உத்தியோகத்தில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு துறையில உட்கார்ந்து ஒரு கையெழுத்து போடக்கூடிய அனுகூலம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. உங்களுடைய உழைப்புக்கெல்லாம் பலன் தரக்கூடிய அடிப்படையில் இறைவனுடைய அருள் உங்களுக்கு நூறு சதவீதம் இருந்தே தீரும். அதே மாதிரி முக்கியமா பதினொன்றாம் இடத்தில் லாபத்துல வருஷத்தினுடைய தொடக்கத்திலே குரு சந்தரிக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம், பண வரவு, செயல்படுத்த இருந்த காரியங்கள்ல பெரிய அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரும். மே மாசத்துக்கு பிறகு பன்னெண்டாவது வீட்டுல குரு பகவான் உச்சம் அடைகிறாருங்க. பன்னெண்டுல குரு உச்சம் அடைஞ்சிட்டா பயணங்கள் பயங்கரமா இருக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய நாடுகளுக்கு போவீங்க, நிறைய மாநிலத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு சென்று வருவீர்கள். குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் நீங்க இந்த காலகட்டங்கள்ல போயிட்டு வருவீங்க. ரொம்ப நாளா தடையா இருந்தவங்கெல்லாம், குலதெய்வம் தெரியாதவங்கெல்லாம் குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ரொம்ப நாளா இந்த நாட்டுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், இந்த இடத்தெல்லாம் போய் நான் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் கூட இறைவனுடைய அருளோடு கடவுள் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பல பேர்த்துக்கு தெய்வ அனுகூலங்களும் தெய்வ அருளுமே வரும். சித்தர்களை நோக்கி போகக்கூடிய நிலை உருவாகும். உங்களுக்குள்ளே நீங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளே தெய்வீகத்தை உணர்வீர்கள். சிம்மராசிக்காரர்கள் கடவுள் நம்மள்கிட்ட பேசுறாரே, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு பலிதமாக மாறும். இன்னும் சொல்லணும்னா உங்களுடைய இன்ட்யூஷன் பவர் வந்து பயங்கர ஜாஸ்தியா மாறும். முன்னாடி நடக்கக்கூடியதை இப்பவே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு பீரியட் மேக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு வரும்னே சொல்லலாம். எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, நான் முன்னாடி சொல்லும் போதே சொன்னேன், யாரோட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏழுல ராகு எட்டுல சனி இருந்துச்சுன்னா தேவையற்ற உறவுகள், தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமா ராசியில கேது வந்திருக்கிறதுனால உடலையும் மனதையும் பாதிக்கக்கூடிய எந்த செயல்களையும் செய்ய வேணாம். ஏன்னா அந்த பீரியட் என்ன பண்ணும்னா தவறுதலான பழக்க வழக்கத்தை என்டர்டைன் பண்ணும். லைஃபுக்கு எது தப்புன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சரி சரி நீ இதை பண்ணு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கெல்லாம் செய்கிறாங்களே நீ பண்ணலையா அப்படின்லாம் உங்களை வந்து திசை திருப்பதற்குரிய முயற்சி எடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு செயல்பட்டா போதும். உங்களுடைய வாழ்வு கடவுளுடைய அருளோடு மிக அற்புதமான வளர்ச்சியை நோக்கி மேம்பட்டு நல்ல நிலையை அடையும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியே வந்தாலும் குருவினுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் ரொம்ப சூப்பரான இடத்தெல்லாம் பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல்வேறு திருப்பங்களோடு பல வளர்ச்சிகளை நிச்சயம் பெற்றே தீரும். உடலிலும் மனதிலும் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டால் போதும், உங்களுடைய வாழ்க்கை வெற்றி தான் நூறு சதவீதம். எந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டா உங்களுடைய வாழ்க்கை மாறுபடும் அப்படின்னு பார்த்தா, சிம்ம ராசிக்காரர்கள் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில் எதுவாக இருந்தாலும் சரிதான். தம்பதி சமேதரா முருகன் கோவில் எங்க இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு மனசார சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரம் வரும் பொழுது ஒரு கிருத்திகை அல்லது சஷ்டி அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது உங்களுடைய விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட நீங்க போகலாம். அந்த கோயில் போயிட்டு முருகனை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு ஆறு அகல் விளக்குகளை வாங்கி அந்த ஆறு தீபத்தை ஏற்றி அந்த அறுமுக நாயகனை ஒருமுகப்படுத்தி உங்கள் மனதை நினைத்து நீங்கள் வேண்டக்கூடிய அத்தனை பிரார்த்தனைகளும் சத்தியமாக வெற்றி அடையும். வாழ்க்கையில நிம்மதி, அமைதி, சந்தோஷம், தெளிவை கொடுங்க முருகான்னு மனசார வேண்டிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை பெரிய சுபிக்ஷத்தை தந்தே தீருங்க. மேலும் பல்வேறு விஷயங்களை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு காத்திருக்கேன். நம்ம சேனலை நீங்க முதல் முறையா பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ நான் போடும்போது அது உங்க நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.